ஹலோ எவ்ரி ஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, post office போயிட்டு இன்னமும் நீங்கள் வரிசையில் நின்னு பணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். அது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, post office இல் போயிட்டு நீங்கள் பணம் கட்டணும் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சாதாரணமாக ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணுறது மூலிமா வந்து அதே மாதிரியே வந்து ஆன்லைன் பேங்கிங் சர்வீஸ் வந்து post office வந்து ஒரு அப்ளிகேஷன் மூலிமா ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாகவே பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ஃபோன்பே, ஜிபே மாதிரி தான் யூஸ் ஆகும். இது வந்து ஆன்லைன் பேங்கிங் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் post office இல் போயிட்டு 200 ரூபாய் காசு கொடுத்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டை வச்சு நீங்கள் வந்து எந்த ஃபோன் நம்பரை வந்து post office இல் கொடுத்தீங்களோ அந்த ஃபோன் நம்பரை வச்சு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து IPPB online banking சர்வீஸ்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கார்டில் இருக்க நம்பரை வந்து கொடுத்து, ஏடிஎம் கார்டில் இருக்க நம்பரை வந்து கொடுத்து நம்ம வந்து ஜிபே, ஃபோன்பே ஓப்பன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து அந்த கார்டில் இருக்க நம்பரை கொடுத்து நம்ம வந்து அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம post office போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஃபோன் மூலியமாகவே பேமெண்ட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெமோ வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்ப்போம். அந்த வீடியோ மூலியமாக வந்து நான் சொல்லித்தரேன்.
நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் வந்து எனக்கு காட்டுது. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே பின் நம்பர் கேட்கும். நீங்கள் பின் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பின் நம்பர் தெரில அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்கட் பின் கொடுத்து நீங்கள் புது பின் நம்பர் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பின் நம்பர் கொடுத்த உடனே நீங்கள் பின் நம்பர் கொடுத்த உடனே ஓப்பன் ஆயிரும். இப்படி ஓப்பன் ஆன உடனே முதல்ல வந்து நீங்கள் கூகுள் பேயில், ஃபோன்பேயில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லாம் காட்டும். அதில் இருக்க மாதிரி தான் இதுலேயும் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து பேலன்ஸ் செக் பண்ணுற மாதிரி தான் பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மினி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுற மாதிரி தான் மினி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணிக்கலாம். மினி ஸ்டேட்மெண்ட் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக காட்டிடும். இதில் வந்து ஃபோன்பே, கூகுள் பேயில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷனும் இதுலேயும் இருக்குது. நீங்கள் அதில் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து post office சர்வீஸ் தான் நான் வந்து ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ண உடனே வந்து இந்த மாதிரி தான் காட்டும். இதில் வந்து நான் எதை பேமெண்ட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுகன்யா சமிருதி அக்கௌண்ட்டு தான் நான் பேமெண்ட் பண்ண போகிறேன். அதை ப்ரெஸ் பண்ண உடனே இந்த மாதிரி தான் காட்டும். இதில் வந்து அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர் ஐடி கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆயிரும். நான் வந்து ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்கிறதால வந்து அது காட்டுது. அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ண உடனே வந்து அதில் வந்து டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்லாம் காட்டும். இதில் வந்து ஸ்டார்டிங் 500லேருந்து 1 லட்சம் வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டு. இதில் வந்து அமௌண்ட்டு டெபாசிட் அமௌண்ட்டில் வந்து அமௌண்ட்டை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து பேமெண்ட் கொடுத்தா அப்படின்னா பேமெண்ட் ஆயிரும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே உங்களுக்கு வந்து அந்த பின் நம்பர் கேட்கும். அந்த பின் நம்பர் கொடுத்தா தான் பேமெண்ட் ஆகும். நம்ம அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல இருக்கிறதுனால ஆக்டிவ்னு காட்டுது. ஸோ அந்த பின் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான். இப்படி பேமெண்ட் பண்ணிடலாம். நாம் பேமெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து இந்த அப்ளிகேஷன் தான் எடுத்துக்கோங்க. அதனால் வந்து நம்ம இந்த அப்ளிகேஷனில் வந்து வேலெட்டில் பைசா ஏற்கனவே போட்டு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து பேமெண்ட் பண்ண முடியும். அதனால் வந்து கூகுள் பே மூலிமா அந்த அக்கௌண்ட்டில் பைசா போட்டு வச்சுக்கணும்.
ஸோ இதன் மூலிமா வந்து நீங்கள் post office போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பேமெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.